Hi viewers, very good morning. இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு டேக் ஹோம் மெசேஜ் தாங்க பார்க்க போகிறோம். என்ன டேக் ஹோம் மெசேஜ் அப்படின்னு கேட்குறீங்களா? அது ஒன்றும் இல்லைங்க. பராசர முனிவர் வந்து ரொம்ப நமக்கு அவரை பற்றி நிறைய நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அறிவாளிகள் படிக்கக்கூடிய புத்தகத்தை வெளியிடுறார். இரவு நேரங்களில் ரொம்ப நல்ல புக்கு வந்து வெளியிடுறாருங்க. ரொம்ப வருஷமாக அதை எழுதி அதை பப்ளிஷ் பண்ணுறாரு. இரவு நேரம் ஆயிடுச்சு. நைட் நேரத்தில் அப்படியே அந்த காட்டு வழியாக மெதுவாக நடந்து போயிட்டே இருக்கார். அப்போ ஒரு தெய்வீக இசையாக புல்லாங்குழல் வாசிக்கிறது அவருக்கு கேட்குது. ஒரு தெய்வீக இசையான புல்லாங்குழல் இசை கேட்கிறது. யாரடா இந்த அளவு தெய்வீகமாக வாசிக்கிறாங்களே, யார் அது அப்படின்னு பார்க்க போறாருங்க. பார்த்தா அங்கே ஒரு ஏழை சிறுவன் உட்கார்ந்துட்டு இறைவனை நினைத்து புல்லாங்குழல் இசைத்து கொண்டு இருக்கிறான். இவர் வந்ததை கூட அவன் கவனிக்காம புல்லாங்குழல் வந்து இசைக்கிறார். அப்பொழுதுதான் இவருக்கு தெரியுது, அடடா, நம்மளை விட அறிவாளி, நம்மளை விட புத்திசாலி, நம்மளை விட மதியை மயக்கக்கூடிய ஒரு விஷயம் இந்த சிறுவனிடம் உள்ளது என்றால் நான் முட்டாளாக நினைக்கிறேன் இத்தருணத்தில். அப்பதான் அவர் அந்த அந்த வழியா போறப்ப அவர் நினைச்சிட்டே போறாரு, நம்மளை விட புத்திசாலி இந்த உலகத்துல யாருமே இல்லை, நம்ம தான் இவ்வளோ புத்திசாலிகள் எல்லாம் படிக்கக்கூடிய, அறிவாளிகள் படிக்கக்கூடிய புத்தகத்தை பல வருடங்களாக ஆராய்ந்து அலசி ஆராய்ந்து அதை தத்துவமாக, பாடலாக, கருத்துக்களாக நான் வெளியிட்டுள்ளேன் அப்படின்னு நினச்சிட்டே தான் நடந்து போறாரு. அவரையும் மயக்கக்கூடிய ஒரு தெய்வீக இசை அந்த இடத்தில் கேட்கிறது. அது ஒரு ஏழை சிறுவன். அந்த தம்பியை கூப்பிட்டு, தம்பி உனக்கு குருநாதர் யாருப்பா அப்படின்னு கேட்கிறாரு. அந்த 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 பையன் சிறுவன் வந்து சிரிச்சுட்டே, என் குருநாதர்லாம் இல்லைங்க, எனக்கு வந்து பிடிச்சிருக்கு, பிடிச்ச விஷயத்தை திரும்ப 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 நான் செய்யறப்ப அது எனக்கு சந்தோஷத்தை மட்டும் இல்லை, 4 பேருக்கு சந்தோஷத்தையும் சேர்த்து கொடுக்குதுங்க. அதனால அப்படியே இதுலேயே நான் பிக்கப் பண்ணி கொஞ்சம் நான் கற்றுக்கிட்டேன், எனக்கு தெரிஞ்சது ரொம்ப சிறிய அளவு தான் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் இதே குருநாதர் இருந்தால் இன்னும் என்னை நான் நல்லா கற்று தெளிந்திருப்பேனே என்று வருத்தப்பட்டு கூறுகிறான். அத்தருணத்தில் பராசர முனிவர் நினைக்கிறார், எவ்வளோ அகந்தையோடு நாம் நினைச்சோம், நமக்கு குருநாதர் இருக்காரு, அந்த பரம பிதாவை, அந்த கிருஷ்ண பகவானை நமக்கு அருளாசி வழங்கி பலரால் நான் பாராட்டு பெற்று பல புத்தகங்களை அலசி ஆராய்ந்து எழுதிய ஒரு சிறிய துணுக்கு, அது வந்து இப்பதான் அவருக்கு தெரியுது, சிறிய துணுக்கு இந்த குழந்தை, இந்த சிறுவனிடம் ஒரு வினாடியில் நான் கற்றுக்கொண்டேன்.
இந்த இசை என்னை மட்டுமல்லாமல் அனைவரையும் சந்தோஷப்படுத்தும் என்றால் அதற்காக நான் முயற்சி செய்து விடாமுயற்சியுடன் நான் கற்று தெளிந்த இந்த ஒரு சிறு இசைதான் இந்த புல்லாங்குழல் இசை. அந்த தெய்வீக இசையை கேட்டு மரங்கள் அனைத்தும் பூக்களாக கீழே உதிர்கின்றன, இலைகள் அனைத்தும் உதிர்கின்றன. அடடா, இவ்வளோ பெரிய ஞானத்தை இந்த சிறுவன் சொல்லி கொடுத்துட்டானே, பரவாயில்ல, நம்ம வாங்கினதெல்லாம் என்ன இருக்கு அப்படின்னு அந்த புக்கை எடுத்து தீயில போட போறாரு. அப்பதான் நாராயண நாராயண, ஆமாங்க, நாரதர் அங்க வர்றாருங்க. நாரதர் என்ன சொல்றாரு? இந்த நூலை தீயில் இட வேண்டாம், இருவரின் சேவையும் இவ்வுலகிற்கு தேவை. படித்தவர்கள் படிக்க தூண்டக்கூடிய ஒரு மென்மேலும் படிக்க தூண்டக்கூடிய நூல் உன்னுடைய நூல். படிக்காதவர்கள் கூட தெய்வீகம் என்றால் என்ன, இசை என்றால் என்ன என்பதை கற்றுக்கொள்ள வேண்டியது இந்த சிறுவனிடம். ஆதலால் இருவரின் சேவை இவ்வுலகிற்கு தேவை என்பதை உணர்த்தி உன்னுடைய தலைக்கணத்தை குறைப்பதற்காகவே, நீ செய்த தவறை உணர்வதற்காகவே இந்த தருணத்தில் இந்த சிறுவனாக நான் வந்து இசைத்தேன் என்று கூறி நாராயண நாராயண அப்படின்னு சொல்லிட்டு போறாருங்க. அதுதாங்க ஆக்சுவலாங்க, ஒரு சக்ஸஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த நாள் நமக்கு தூக்கமே வராது. ஒரு ஃபெயிலியர் நம்ம பார்த்துட்டோம்னா அந்த நாளும் தூக்கமே வராது. ரெண்டுமே ஒரே மாதிரி தான், ஒரு சின்ன நூலிலே அளவு தாங்க வித்தியாசம் இருக்கு. ஸோ இன்னைக்கு டேக் ஹோம் மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தலைக்கணம் என்பது அறவே இருக்கவே கூடாது. தலையை வணங்கி நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் இவ்வுலகில் நிறைய உள்ளன என்பதை அனைவரும் உணர வேண்டும். என்னையும் சேர்த்து தான் கூறுகிறேன். So bye viewers, have a nice day, have a great day. இது பிரைம் எக்ஸலன்ஸின் உங்கள் ரமா எப்பொழுதும் உங்களுடன் இணைந்திருப்பது. பாய்.